வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல்ல வந்து ஒரு டிராக்டர் பெட்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பெட்டி மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த டிராக்டர் பெட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெவி டைப் கொண்ட பெட்டிங்க. இரட்டை கதவுகள் கட்டு பெட்டிங்க. இரண்டு இரண்டு வீல்கள் கொண்ட பெட்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெட்டி எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த பெட்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த பெட்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இது போன்ற பெட்டி பெட்டி மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டி வாங்கறக்கும் விற்கிறக்கும் பெட்டி வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. பெட்டினுடைய உள்ள பிளாட்ஃபார்மு சைடு சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. எந்த இடத்துலையும் ஒரு சின்ன ஓட்டை கூட கிடையாதுங்க. ஹெவியான இருக்கக்கூடிய பெட்டிங்க. இரண்டு இரண்டு வீல்கள் கொண்ட பெட்டிங்க. உங்களுக்கு அண்டர் சேஸில் டோப்பாரத்தில் எங்கேயுமே வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. அண்டர் சேஸ் எல்லாம் வந்து தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. குறுக்காங்கிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஹெவி டைப்பில் பக்கம் பக்கமாக நெருக்கமாக போட்டிருக்காங்க. நல்லா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய பெட்டிங்க. இந்த பெட்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் குன்னம் அருகே உள்ள வேப்பூர் கிராமத்தில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த கெவி டைப் கொண்ட பெட்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த பெட்டியை நேரில் போய் நீங்கள் விலை பேசி எடுத்துக்கலாங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்கக்கூடிய பெட்டிங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கட்டெல்லாம் ஹெவியாக செஞ்சு போட்டிருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா திறக்கும் வசதியுமே இந்த பெட்டியில் இருக்குதுங்க. இரண்டு இரண்டு கதவுகள் சைடு ரெண்டு சைடுமே இருக்குதுங்க. பின்னாடி இரட்டை கதவுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து பலகை செருவருக்கும் இதில் வந்து ஆங்கிள் கொடுத்துருக்குறாங்க. செருகு பலகையும் செருவிக்கலாங்க. ஒரு யூனிட் கொண்ட பெட்டிங்க. பெட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு மேலே பலவை செருவி நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த பெட்டியை வந்து உபயோகப்படுத்திக்க முடியுங்க. முன்னாடி இருந்து பலவை செருவிக்கு தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த பெட்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். சொந்த ஓடவும் சரி, வாடகை பண்ணி சரி, இந்த பெட்டி வந்து தரமான பெட்டிங்க. முன்னாடி டோப்பாரம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்டு டோப்பாருங்க. நல்லா ஹெவி டைப் கொண்ட பெட்டிங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டர் பெட்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.